வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு வந்திருக்கிறது அராத்து கோட்டைக்கு வந்திருக்கிறேன். இது எங்கே இருக்குன்னு சொன்னால் மனாமாவில் இருந்துட்டு ஆல்மோஸ்ட் 8.2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இது வந்து ரொம்ப மிக பழமையான கோட்டை. இது 15வது நூற்றாண்டை சேர்ந்த ஒரு கோட்டை. இது வந்துட்டு மோராக்கு பக்கத்தில் இருக்குது. ஏர்போர்ட்டும் இதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இந்த கோட்டை வந்து ஆரம்ப காலத்தில் ஒரு தனி தீவை வந்து காத்துக்கிட்டு இருந்திருக்கு. பின்னால் வந்துட்டு கோட்டையும் அதன் சுற்றுப்புறமும் வந்துட்டு மோராக் ஐலாண்டோட இணைக்கப்பட்டிருக்கு. இந்த கேணி இருக்குது பாருங்கள். இந்த கோட்டை வந்துட்டு சதுர வடிவில் 4 கார்னரில் வந்துட்டு உருளை வடிவத்தில் இந்த கோட்டையை அமைச்சிருக்கிறாங்க. இதை சுற்றி உள்ள அகழிக்கு வந்துட்டு இதுக்கு பக்கத்தில் 2 கேணி இருக்குது வெளிப்புறத்தில். அந்த கிணத்துலேருந்து தண்ணி எடுத்து தான் அந்த அகழியை வந்துட்டு ஃபில் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நான் வந்துட்டு கோட்டை முன்னாடி தான் நிற்கிறேன். இந்த கோட்டை வந்துட்டு யாரால் எழுப்பப்பட்டது அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் இல்லை. இதுதான் என்ட்ரன்ஸு. நான் வந்துட்டு இது உள்ளே போயிட்டு இதோட வரலாறுலாம் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அதாவது இந்த பாலைவனத்தில் வந்துட்டு ஒரு கோட்டை எப்படி கட்டியிருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான ஒரு இது. ஏன்னா இங்கே வந்துட்டு கல்லுகளோ மலைகளோ, அதாவது கருங்கல் இல்லை வெள்ளைக்கல், அது மாதிரி எந்த விதமான மலைகளும் இங்கே கிடையாது. அப்போது ஒரு 15ஆம் நூற்றாண்டில், அதாவது போர்த்துகீஸ் படையெடுப்புக்கு முன்னாடி இந்த கோட்டையை கட்டியிருக்கிறாங்க. அது எப்படி கட்டியிருக்காங்க என்னன்னு சொல்லிட்டு கோட்டை உள்ளே போய் பார்ப்போம். இதுதான் முகப்பு என்ட்ரன்ஸு. இந்த இடத்துல பாருங்கள், ரைட் சைடு இந்த கோட்டை, லெஃப்ட் சைடும் பாருங்கள், இது அகழி. கோட்டையை சுற்றி வர இந்த அகழி. இது வந்து இந்த என்ட்ரன்ஸு கோட்டைக்கு போகிறது, கோட்டைக்கு உள்ளே போகிற ஒரு என்ட்ரன்ஸ் இது. இந்த பாருங்கள், லெஃப்டில் தெரிகிறது. அங்கே ஒரு கிணறு இருக்குது பாருங்கள், அது ஒரு கிணறு. அந்த கேன்லேருந்து தான் தண்ணி எடுத்து இந்த அகழியை ஃபில் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது நம்ம ஊர்லலாம் கோட்டை பக்கத்தில் கோட்டையை சுற்றி அகழிகள் அதெல்லாம் முதலாம் வளர்த்துருப்பாங்க இல்லையா, அது மாதிரி இதில் இருந்திருக்குன்னா தெரியலை, அதோட குறிப்புகள் ஒன்றும் இல்லை. இப்போ நான் உள்ளே வரேன். இதுதான் கோட்டையோட நுழைவு வாயில். இந்த இடத்துல பாருங்கள், லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் வந்துட்டு நம்ம ஊர்லலாம் இருக்கும்ல கோட்டை முன்னாடி பழைய காலத்தில் வீட்டிலலாம் திண்ணை வச்சுருப்பாங்க. அது மாதிரி இந்த திண்ணை இது வந்து ஒரு வரவேற்பறை மாதிரி இது. அதாவது இந்த கோட்டையில் உள்ளவங்களை பார்க்க வந்தாலோ இல்லை இங்கே உள்ள பணியாட்களோ இங்கே தான் இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல உட்காந்துருப்பாங்க. அது இந்த கோட்டையில் வந்துட்டு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது ஒரு வரவேற்பறை மாதிரி. அதே மாதிரி உள்ளேருந்து வர தண்ணி குளிக்கிறது அந்த தண்ணியெல்லாம் அதில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க உள்ளே போவோம். வாயில் கதவும் வந்து நல்லா பெருசாக இருக்குது. இது வந்து உள்ளேயும் ஒரு சுற்றுப்புறம் இருக்குது. அதாவது அகழி, அதுக்கப்புறம் மதில் சுவர், அதுக்கப்புறம் ஒரு சுற்றுப்புறம், அதுக்கப்புறம் தான் இது கோட்டையோட என்ட்ரன்ஸு. இப்போ நான் அந்த கோட்டை உள்ளே வர்றேன். இது பாருங்கள், எத்தனை லட்சம் பேர் இதுக்கு உள்ளே வந்திருப்பாங்க.
இதில் எந்த மன்னர் வாழ்ந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்புகள் ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த கோட்டை பாருங்கள் எப்படி கட்டியிருக்கான்னு பாருங்கள். முகப்புலேயே ஒரு சின்ன ரூம் இருக்குது. அந்த ரூமுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குது. அது பெட்ரூமா இல்லை கிச்சனானு தெரியாது. உள்ளே வந்திருக்கேன். இப்போ பாருங்கள், அந்த என்ட்ரன்ஸ் உள்ளே வந்துட்டு உள்ளே அந்த சின்ன ரூமாக இருக்குது. இங்கே வந்துட்டு ஆரம்பத்தில் தீப்பந்தமெல்லாம் வைப்பாங்கல்ல, அது மாதிரிலாம் வச்சுருப்பான்னு நினைக்கிறேன். இது வந்துட்டு பாருங்கள், இந்த செவரு பாருங்களேன். இந்த செவரு வந்துட்டு கல்லும் இல்லை, செங்கக்கல் இல்லை, இதில் சுண்ணாம்போ சிமெண்டோ ஒன்றும் கிடையாது. அது பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. எவ்வளோ நல்லா அழகாக கட்டியிருக்காங்க அந்த கோட்டையை. இன்னும் உள்ளே சுற்றி பார்ப்போம் அந்த கோட்டை எப்படி இருக்குன்ட்டு. இது பாருங்கள், ஏதோ பூசி இருக்கிறாங்க. ஆனால் வந்து மண்ணால் தான் பூசியிருக்காங்க. இப்போ நான் வெளியில் வந்திருக்கேன். இந்த கோட்டை வந்துட்டு அழிஞ்சிருச்சு ஆல்மோஸ்ட்டு. உள்ளே வந்துட்டு ஒன்றும் தெரியலை, எது பெட்ரூமு எது கிச்சனு, ஒன்றும் கரெக்டான ஒரு ஆதாரங்களோ இல்லை ஒரு டீட்டெயிலோ இதில் கிடையாது. பாருங்கள், அந்த சுற்றுப்புறம் கம்ப்ளீட் இந்த சுவர் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இங்கே நிறையா ஃபாரினர்ஸ் வர்றாங்க. இந்த இடத்துல ஒரு கிணறு இருக்குது. இந்த பாருங்க, இது ஒரு கிணறு. இந்த கோட்டைக்கு உள்ளே இருக்குது இந்த கிணறு. இதில் வாழ்ந்தவங்க வந்து இந்த கோட்டையில் இந்த கிணத்துலாம் தண்ணி எடுத்து அவங்க குளிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அதில் தண்ணி இருக்குது உள்ளே. அது வந்து பாதுகாக்கப்பட்ட ஒரு இடமா வச்சுருக்கிறாங்க. பாருங்க, அது கம்பி கட்டெல்லாம் போட்டு இந்த கேணியை பாதுகாக்கிறாங்க. இந்த இடத்துல தான் தண்ணியை எடுத்துருக்கணும். கேணியெலாம் தண்ணி எடுத்து இந்த இடத்துல யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த இடத்துல எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்க, இந்த இடத்துலலாம் தண்ணி போகிறதுக்கான வழிகள்லாம் இருக்குது. இப்போ வந்து மேலே பாருங்கள், ரெண்டு சைடும் மேலே ஏற படிக்கட்டு இருக்குது. இப்போ இந்த இடத்துல ரைட் சைடும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரூம் மாதிரி தெரியுது. இந்த ரூமு உள்ளேயும் போவோம். இந்த ரூமில் என்ன இருக்குன்னு பார்க்குறேன். இப்போ நான் அந்த ரூம் உள்ளே வந்துட்டேன். இது வந்து இந்த இடத்துலலாம் பாருங்கள், இந்த மாடக்குழி மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த இடத்துலலாம் தீப்பந்தங்கள் வச்சுருப்பாங்க. அந்த காலத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா கோட்டையெல்லாம் தீப்பந்தங்கள் இல்லை அகல் விளக்குகள் தான் வச்சுருப்பாங்க வெளிச்சத்துக்கு. அந்த மாதிரி இந்த இடத்துலலாம் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள், அது உள்ள ஒரு சின்ன ரூமு. அது படிக்கட்டு ஏறுறதுக்கு மேலே கீழே அது மாதிரி சின்ன ரூம் இருக்குது. இப்போ நான் படிக்கட்டு மேலே ஏறுறேன். படிக்கட்டு மேலே ஏறி இந்த படிக்கட்டு என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். மேலே எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இந்த கோட்டை வந்து கிபி 1622 பஹ்ரைன் மீது போர்த்துகீசு படையெடுப்பிற்கு முன்னாடி வந்துட்டு 15ஆம் நூற்றாண்டில் இஸ்லாமிய கோட்டைகளின் வழக்கப்படி இந்த அராத் கோட்டை கட்டியிருக்கிறாங்க. இந்த அழகான கோட்டைக்கு வரலாறு உண்டு. பஹ்ரைனில் வந்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கு இடையே வந்து சில சண்டைகள்லாம் இங்கே நடந்திருக்குது. இந்த கோட்டை பஹ்ரைனில் உள்ள சிறிய தற்காப்பு கோட்டைகளில் ஒரு கோட்டை அது. தற்போதைய இடத்துல வந்துட்டு அது மோராக்கில் ஆழமற்ற கடல் பகுதியில் பல்வேறு கடல் வழிகளை வந்துட்டு கவனிக்கிறது. கடந்த காலங்களில் இந்த தீவிற்கு வந்து கப்பல்கள் வந்து உடைந்து செல்வதை தடுக்க உள்ளூர் மக்களால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அணுக முடியாத கடல் கால்வாயை வந்துட்டு இங்கே இருந்திருக்குது. கோட்டை வந்து சதுரமானது. ஒவ்வொரு மூலையில் வந்துட்டு ஒரு உருளை கோபுரம் உள்ளது. இது ஒரு சிறிய அகழியால் வந்து சூழப்பட்டுள்ளது.
இதற்காக குறிப்பாக தோண்டப்பட்ட கிணறுல இருந்து தான் தண்ணியை வந்துட்டு நிரப்பிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு மூலையிலும் குறிபார்ப்பவர்களுக்காக மூக்கு வடிவ திறன் வந்து உள்ளது இந்த இடத்துலலாம். நான் அதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறேன். இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதை புதுப்பிச்சிருக்கிறாங்க. இதை வந்து இரவில் வந்து ஒளிர்றது மாதிரியும் கடல் கற்கள், சுண்ணாம்பு, மணல் மற்றும் பனை மர கட்டைகள் போன்ற அசல் பொருட்களை வந்து தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த சுவர் வந்து ரொம்ப உறுதியாக இருக்குது பாருங்கள். அங்கெல்லாம் போக முடியாது. அந்த இடத்துலலாம் அந்த காலத்தில் வந்துட்டு வீரர்கள் இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். நாலு கோட்டையை நாலு பக்கமும் இந்த கோட்டையை பாதுகாக்கிறதுக்காக. பாருங்கள், அந்த பனை மரம் வந்துட்டு எங்கேருந்து கொண்டு வந்திருக்கான்னு தெரியாது. ஏன்னா இங்கே வந்து அரபு கண்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா ஈச்ச மரம் தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து இந்த மேற்கூரைக்கெல்லாம் வந்து பனை மரம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து அரபிக்கடலில் இந்த கண்ட்ரி இருக்கிறனால நான் நினைக்கிறேன் இந்தியாவிலேருந்து கொண்டு வந்திருக்கலாம். அது வந்து கரெக்டாக தெரியாது. அதுக்கு வந்து எந்த விதமான ஆதாரமும் இல்லை. அது இந்தியாவிலேருந்து கொண்டு வந்தாங்களா இல்லையான்னு என்னோட கணிப்பு. ஏன்னா பனைமரம் வந்துட்டு பக்கத்தில் எங்கேயும் இல்லை. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், ஒரு சின்ன பீரங்கியும் வச்சுருக்கிறாங்க இந்த கார்னரில். அதாவது இந்த பீரங்கி பாருங்கள், ரொம்ப பழமையான ஒரு பீரங்கி. இந்த பாருங்க, இது இந்த இடத்துல இருந்தால் எதிரிகள் படையெடுத்து வந்தாலோ எதிரிகள் வந்தாலோ தாக்கியிருக்காங்க. அது வந்து இந்த இடம் வந்து ஒரு மூக்கு வடிவம், நம்ம மூக்கு துவாரம் எப்படி இருக்குது அது மாதிரி தான் அந்த மூக்கு வடிவத்தில் தான் அந்த ஒவ்வொரு கார்னர்லேயும் அதை அமைச்சிருக்கிறாங்க. இப்போ பாருங்கள், அந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து நம்ம மூக்கு எப்படி இருக்கும் அது மாதிரி தான் அந்த இது இருக்குது வருங்க. இந்த இடம் வந்துட்டு மருந்தெல்லாம் இடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். அந்த உள்ளே பாருங்களேன், நம்ம மூக்கு வடிவத்திலே தான் இருக்குது பாருங்க. அந்த நோஸ் எப்படி இருக்குது நம்ம மூக்கு, அது மாதிரி தான் இருக்குது. அது மாதிரி இந்த ரவுண்டு பாருங்க, ஒவ்வொரு சந்து வழியாக பார்த்தோம்னா அந்த ஏரியா ஃபுல்லாக தெரியும். அது பாருங்க, அதே மாதிரி அடுத்த இடத்துலையும் இருக்குது. அதே பாருங்க, ஒவ்வொரு ஏரியாவிலையும் நம்ம பார்க்க முடியும். எவ்வளோ தூரத்தில் வேணாலும் கப்பல் வருதா இல்லை மீனவர்கள் வர்றாளா இல்லை எதிரிகள் வர்றாள்னு பார்க்க முடியும். அந்த மாதிரி இதை வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. சதுர வடிவம் அது பண்ணிட்டு கார்னரில் வந்துட்டு ரவுண்ட் வடிவத்தில் கூம்பு இருக்கிறனால ஈஸியாக அதை வந்துட்டு புல் கோட்டையை வந்துட்டு வீரர்கள் கண்காணிக்க முடியும். பாரு, அந்த லாஸ்ட்லேயும் அதே மாதிரி இருந்திருக்காங்க. அங்கே இப்போ போக முடியாது நம்மளை. அது மாதிரி 4 இடத்துலையுமே அது மாதிரி உருளை வடிவத்தில் தான் செய்திருக்கிறாங்க. இந்த கோட்டை வந்து நல்லா கட்டியிருக்கிறாங்க. இது ஒரு இஸ்லாமிய கட்டடக்கலையில் தான் அதை கட்டியிருக்கிறாங்க. இந்த கோட்டை எப்படி கட்டியிருக்காங்கன்னா, கடற்பாறைகள், கடலுக்குள்ளெல்லாம் பாறைகள் இருக்குல்ல, அந்த பாறையை பேத்துக்கிட்டு வந்து தான் அதை உடச்சி இந்த கோட்டையை கட்டியிருக்கிறாங்க. கடல் பாசி, கடல் கற்கள், அதுகளை வச்சு அந்த கோட்டையை கட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி மேலே உள்ள ரூப்புக்கு வந்துட்டு பனை மரத்தை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு சின்ன ரூமு. இந்த ரூமை எதுக்கு எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியாது.
ஆனால் இதை வந்து ரொம்ப நல்லபடியாக பாதுகாக்கிறாங்க. அவங்களுடைய நினைவு சின்னங்கள் இல்லையா, அதெல்லாம் ரொம்ப நல்லா பாதுகாக்கிறாங்க. இந்த இடத்துலையும் மேலே மாடிக்கு போகிறது மாதிரி ஒரு படிக்கட்டெல்லாம் இருக்குது. இது மேலே வந்துட்டு வீரர்கள் போகிறதுக்கு மேலே போயிருப்பான்னு நினைக்கிறேன். இல்லை இந்த இடத்துல ரூம் இருந்திருக்கணும், கரெக்டாக தெரியலை, நிறையா அழிஞ்சிருச்சு இல்லையா. அந்த கல் பாருங்கள், கடற்கற்களில் அந்த கோட்டையை கட்டினாலும் எவ்வளோ உறுதியாக இருக்குது பாருங்கள். அது அந்த காலத்துலேயே வந்துட்டு அந்த கல்லை வந்துட்டு செதுக்கி அதை வந்துட்டு ஒரு கோட்டையாக கட்டியிருக்காங்கன்னா பெரிய விஷயந்தான் அது. இப்போ பாருங்கள், நான் கோட்டைக்கு வெளியில் வந்திருக்கேன். இது வந்து இந்த உள்புற ஒரு காம்பவுண்டு இது. இங்கேயும் ஒரு சின்ன சின்ன ரூமெல்லாம் இருந்திருக்குது. இந்த கோட்டை சுவர் பாருங்கள், இந்த சைடு அகழி. இந்த அகழிலாம் தண்ணி எடுத்து நிரப்புனது அந்த கேணியில். இப்போ ரைட் சைடு பாருங்கள், இது வந்து கோட்டையை சுற்றி உள்ள ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதி இது. இதுக்கு இடையில தான் அந்த கோட்டை சுவர் இருக்குது. எந்த படையெடுப்போல் எந்த எதிரிகள் வந்தாலும் கோட்டை சுவரை தாண்டி உள்ளே வரும்போது அங்கேயும் ஒரு பாதுகாப்பரண் இருக்குது. இந்த கோட்டை பக்கத்துலேயே பாருங்கள், இதெல்லாம் வணிகர்கள் இருந்த பகுதி. இது ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு இடத்துலையும் எழுதியிருக்கு யார் இந்த இடத்துல இருந்திருக்கிறாங்க. அதாவது பர்ஃப்யூம் தயாரித்தவங்க, டெக்ஸ்டைலு நெய்த இடங்கள், அது மாதிரி ஒவ்வொரு வாணிபம் செய்தவங்கெல்லாம் அந்த இடத்துல இருந்திருக்கிறாங்க. இந்த கோட்டை பக்கத்துலேயே இருக்குது இந்த ஏரியா. அது இதில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொன்றும் எழுதியிருக்கு. அது வந்துட்டு அதில் வந்துட்டு நகை செய்கிறவங்க இருந்தாங்களா, இல்லை வந்து கார்பெண்டர் இருந்தாங்களா, இல்லை டெக்ஸ்டைல் இருந்தாங்களா, இல்லை பர்ஃப்யூம் மேனுஃபேக்சர் இருந்தாங்கன்னு எல்லா இடத்துலையுமே மென்ஷன் பண்ணியிருக்கு. இது வந்துட்டு ஒரு வியாபாரம் நடந்த ஒரு இடம் அது. இங்கெல்லாம் நிறைய பேர் வந்திருப்பாங்க, நிறைய பொதுமக்களும் வந்திருப்பாங்க, நிறைய வியாபாரிகளும் இந்த இடத்துல வந்திருப்பாங்க. ஒரு காலத்தில் வந்துட்டு இது வந்துட்டு ரொம்ப பிஸியான ஒரு ஏரியா தான் அது.
இந்த இடம் வந்து ஒரு சமய கூடமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கபாபின்னு அரபியில் எழுதியிருக்கு. கபாபின்னா கபாப் செய்கிறது. அதாவது இந்த இடத்துல வந்துட்டு கபாப் செஞ்சு கொடுத்துருப்பாங்க. ஒரு கிச்சனாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு அடுப்பு மாதிரி தான் தெரியுது, அந்த காலத்தில் உள்ள அடுப்புகள். இதுக்கு இந்த ரூமுக்கு முன்னாடியே ஒரு சின்ன திண்ணை இருக்குது. அதனால் இங்கே உட்காந்து சாப்பிட்ருக்கலாம். ஏன்னா கபாபின்னு எழுதியிருக்கனால அது கபாப் செய்கிற இடம், அதனால் கிச்சனாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு வடிவில் அதை அமைச்சிருக்கிறாங்க. அந்த காலத்துலலாம் ஆர்கிடெக்டர் இன்ஜினியர்லாம் கிடையாது. அதெல்லாம் வந்துட்டு எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது வந்துட்டு ஒரு முறைப்படி நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. மேலெல்லாம் எழுதியிருக்கு பாருங்கள். நான் முன்னாடி சொன்னேன்ல அந்த வீடியோ தொடங்கும்போது, ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வியாபாரிகள் இருந்திருக்காங்க, அவங்களோட டீட்டெயில் எழுதியிருக்குன்ட்டு. அது வர மேலே தெரியுது பாருங்கள். அதுக்கு ஒவ்வொரு இடத்துல ஒருத்தர் இருந்திருக்கிறாங்க, ஒவ்வொரு பிஸ்னஸ் பண்ணவங்க, அதோட டீட்டெயில் தான் மேலே எழுதியிருக்கு. இப்போ வந்து இதெல்லாம் ஒரு நினைவு சின்னமாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், மேலே இந்த இடத்துலலாம் எழுதியிருக்கு பாருங்கள். அது அந்த இடத்துல இருந்தவங்களோட பிஸ்னஸ் இருந்தவங்களோட இடம் அது. அந்த மாதிரி பாருங்க, இந்தா இங்கேயும் எழுதியிருக்கு பாருங்கள். அது மாதிரி கம்ப்ளீட் இந்த இடம் ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சிங்கன்னா தெரியும். அது ஒவ்வொரு இடத்துலையுமே வந்துட்டு அது எழுதியிருக்கிறாங்க. இது வந்துட்டு பாருங்கள், ஒரு ரவுண்டு வடிவில் இருக்குது. சுற்றி பார்க்குறதுக்கும் நல்லா அழகாகவும் இருக்குது. அது ஒரு நல்ல ஒரு அமைப்பாக வந்துட்டு அதை வடிவமைச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்துல மேலே இது வந்து செக்யூரிட்டி இருந்தாங்களா என்னென்னு தெரியலை, படை வீரர்கள் யாராவது இருந்திருப்பாங்க பாரு. அந்த இடத்துலலாம் எழுதியிருக்கு. எல்லாமே பிஸ்னஸ் பண்ணவங்க தான் இந்த இடத்துல எழுதியிருக்கிறதெல்லாம் ஒவ்வொரு இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்குது பாரு. அந்த இடத்துல தூரத்தில் தெரிகிறதான் அதே தான். இதை வந்துட்டு ஃபுல்லாகவே அது வந்து ஒரு ரவுண்ட் டைப்பில் தான் இருக்குது பாருங்கள். லெஃப்ட்டு ரைட்டு ஸ்ட்ரைட்டு எல்லாமே. அதோட வீதிகளும் பாருங்கள், நடந்து போகிறதுக்கு நல்ல வீதியாக வந்து அதை அமைச்சிருக்கிறாங்க. இது பக்கத்தில் வந்துட்டு தூரத்தில் இருக்கிறது, தூரத்தில் தெரிகிற இடம் பாருங்கள். அங்கே வந்துட்டு அந்த கடல் கற்கள்லாம் இங்கே கிடக்குது. அந்த இடத்த போய் பார்ப்போம். ஏன்னா அந்த கோட்டை கட்டினதுக்கு முன்னாடியே அங்கே உள்ள கடற்கற்கள்லாம் இருந்திருக்கு. இவங்க வந்துட்டு ஆரம்ப காலத்தில் மீன்பிடி தொழில்லாம் அவங்க நடந்தது. பஹ்ரைனோட வருமானம் வந்து மீன்பிடி தொழில் தான். அவங்க செய்த படகுகள் பாருங்கள். இது வந்து ஆரம்ப காலத்தில் செஞ்சது. இது வந்து நம்ம ஊரில் இப்போ சொல்லுவோம்ல, வண்டிக்கெல்லாம் சக்கை அடிக்கிறாங்கன்னு. ஒவ்வொரு ஜாயிண்ட்டுக்கு வந்துட்டு மரத்தாலே வந்துட்டு தொலையிட்டு அதில் சக்கை அடிப்பாங்க பாருங்க. அது மாதிரி சக்கை அடிச்சிருக்கிறாங்க. இப்போ புதுசாக உள்ள போட்டு பார்த்தீங்கன்னா ஆணி அடிச்சிருப்பாங்க. ரெண்டு போட்டுமே பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது. இது பழைய போட்டு. இந்த பாருங்கள், ரொம்ப கிட்டத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும் சக்கை அடிச்சிருக்கிறது. வேறு ஒரு போட்டு காமிச்சோம் பார்த்தீங்கன்னா அதில் ஆணி அடிச்சிருக்கோம். அதோட ரெண்டோட உள்ள வித்தியாசம் தெரியும். இது பாருங்கள், இதுக்கு பக்கத்தில் கடற்கரை, கடற்கரை ஓரத்தில் தான் அந்த கோட்டை கட்டியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு அந்த மீன் பிடிச்செல்லாம் நினைவாக அந்த படகுகள் வச்சுருக்கிறாங்க. இந்த இடத்துல எல்லாம் குறிப்புகள் எழுதி இருக்குது. நீங்கள் பஹ்ரைனில் எங்கே இருந்தாலும் இந்த கோட்டையெல்லாம் வந்து விசிட் பண்ணுங்கள். இது வந்து ஒவ்வொரு கோட்டையிலும் ஒரு வரலாறை சொல்லும்.
நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது. நான் அந்த வீடியோவில் ஆரம்பத்தில் சொன்னேன் பார்த்தீங்களா, இது வந்துட்டு ஈச்ச மரம். அதை வந்துட்டு கட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதை கட் பண்ணி தான் அந்த மேலே ரூப்பெல்லாம் இட்டிருப்பான்னு நினைக்கிறேன். இந்த இடம் பாருங்கள், இதெல்லாம் வந்து அந்த கடற்பாறைகள். இந்த பாறைகளை பேர்த்து வந்து இதை சைஸ் பண்ணி தான் அந்த கோட்டையை கட்டினது. அதை கிட்டத்தில் பாருங்களேன், இதில் வந்துட்டு அந்த சின்ன சின்ன சங்குகள், அந்த சிப்பிகள்லாம் அதில் அந்த கல்லில் தெரியும். ரொம்ப க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் அந்த கடல் பாறைகள். இதை வச்சு தான் அந்த கோட்டையை கட்டியிருக்காங்க. ஓகே நண்பர்களே, நம்ம வந்து வேறு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம். நீங்கள் வந்துட்டு இந்த கோட்டையை வந்து பாருங்கள். ஓகே, நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங் my video.